யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் தெஹிவளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அன்னலட்சுமி சிவதாசன் அவர்கள் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துரை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நடராஜா சோதிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவதாசன் அவர்களின் அன்பு மனைவியும், சுப்பிரமணியம், காலம் சென்றவர்களான ராசரத்னம், புவனேஸ்வரி, மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், இந்திராணி தேவி, கமலினி தேவி, காலம் சென்ற குருதாசன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுவாமி குணாதீதானந்தா ஈஸ்வரதாசன், சந்திரகி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், புவிதரன் அவர்களின் மாமியாரும், ரத்னேஸ்வரி, ருத்ரேஸ்வரன், சிவலோகேஸ்வரி, கோமளேஸ்வரி, நிமலேஸ்வரி, ரமேஸ்வரி, காலம் சென்றவர்களான கணேசரத்னம், சண்முக வடிவேல், செல்வபுவி ராசரத்னம் ஆகியோரது சிறிய தாயாரும், திலகராணி, ஸ்ரீபாலன், தனபாலன், சிவபாலன், செல்வராணி, சங்கரி ஆகியோரின் அன்பு மாமியாரும், வளவன், கல்கி, ராஜி, ரஜீவன், ஷயனுதா, அபிராமி, அபிநயா, ராகவி, துஷ்யந்தி, துஷிதரன், துளசி, சிவாகர், காவியா, யாதவன், ஸ்ருதி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகள் சந்திரகி புவிதரன். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.